வணக்கம் அன்பு நண்பர்களே, தீபாவளி முடிஞ்சு பொங்கலும் முடிஞ்சிருச்சு, இன்னும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? திருப்பூர்ல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறீங்களா? ஜிவிஎஸ் தான் உங்களுக்கு ஒரே வழி. 15 வருஷமா நம்ம இருக்கோம், இலவசமா வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். உடனே கால் பண்ணணும்னு கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கு அனுப்பிச்சிருவோம். நாளைக்கே இன்டர்வியூ உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் எதிர்பார்க்கிற ஏரியால எதிர்பார்க்கிற சம்பளத்துல. ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தா போதும், உறுதியா நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தை நீங்க வாங்க முடியும். 4 பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு அந்த நிறுவனத்துல. அடுத்த நிறுவனம் சீனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல். அதாவது நிறைய பேர் ஃபீமேல் சீனியர் மெர்ச்சன்டைசர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 40,000 44,000 சம்பளம் சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ஃபீமேலுக்கு. விஷன் பையிங் ஆஃபீஸ், நிறைய பேர் பையிங் ஆஃபீஸ் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. இதோ வந்தாச்சு பாருங்க. சிக்கண்ணா காலேஜ், காலேஜ் ரோடு, 40,000 44,000 சம்பளம், சீனியர் மெர்ச்சன்டைசர் ஃபீமேல். அடுத்த நிறுவனம் பாருங்க, Eastern clothing company production manager 36,000 சம்பளம். உஷா தேட்டர் கிட்ட ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு 50 சீட் யூனிட்டை பார்த்துக்கிற மாதிரி 5 to 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா ஈஸ்டர்ன் கிளாத்திங் கம்பெனியில் நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக திங்கக்கிழமையே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்க, சக்தி கார்டன். இந்த நிறுவனத்திலேயே சமையல் வேலை கேட்டிருக்காங்க. ராக்கியாபாளையம் தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க ராக்கியாபாளையம் சமையல் வேலைக்கு. அடுத்து சுப்ரீம் மொபைல்ஸ் டேட்டா என்ட்ரி. அதாவது திருப்பூர்ல இருக்கிற அனைத்து முன்னணி நிறுவனங்களும் அனைத்து பெரிய பெரிய நிறுவனங்களும் ஜிவிஎஸ்ல தான் அவங்க ஆட்கள் தேவை எடுத்துட்டு இருக்காங்க கடந்த 15 வருஷமா. அதுல ஒரு மிகப்பெரிய நிறுவனம் சுப்ரீம் மொபைல்ஸ். அதுல இருக்கிற எல்லா பிரான்ச்சுக்கும் நம்ம எடுத்து ஆட்கள் தேவை எடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? திருப்பூர்ல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறீங்களா? ஜிவிஎஸ் தான் உங்களுக்கு ஒரே வழி. 15 வருஷமா நம்ம இருக்கோம், இலவசமா வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். உடனே கால் பண்ணணும்னு கம்பெனி நம்பர் உங்க மொபைலுக்கு அனுப்பிச்சிருவோம். நாளைக்கே இன்டர்வியூ உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ரெண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அதுவும் எதிர்பார்க்கிற ஏரியால எதிர்பார்க்கிற சம்பளத்துல. ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தா போதும், உறுதியா நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தை நீங்க வாங்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க. டெய்லி 10ல இருந்து 15 பேர் வேலை வாய்ப்புல சேர்ந்துட்டு இருக்காங்க. 100ல இருந்து 150 பேர் கால் பண்ணி கம்பெனி நம்பர் வாங்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஹெச்ஆருக்கும் இந்த மாதிரி 4 ஹெச்ஆர் இருக்காங்க. டெய்லி 500ல இருந்து 600 பேர் அவங்க வேலை வாய்ப்பை நம்ம ஜிவிஎஸ்ல தேடிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.